அதிமுக திமுக அரசியல் எப்பொழுதுமே பக்கத்திற்கு பக்கம் பரவசம்தான். ஐயா டிடிவி தினகரன் பாஜகவினுடைய பக்கமும், ஐயா vaithiyalingam திமுகவினுடைய பக்கமும், இப்போ ops நடுவில் ஒரு பக்கத்தை காணோம்னு இருக்கக்கூடிய நிலை தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. டிடிவி அப்படியே ஒரு வம்சாவளியில் அப்படியே மன்னரோட மன்னராக அப்படியே வந்தார். டிடிவியினுடைய அரசியல் அப்படியே சித்தியனுடைய அன்போடும் அரவணைப்போடும் அரசியலுக்குள்ள அப்படியே கெத்தா அப்படியே தான் வந்திருந்தார். கெத்தாக வந்தவர் அப்படியே அதிமுகவினுடைய சொத்தாகவே இருந்தார். அவரினுடைய அரசியல் வாழ்க்கையெல்லாம் உண்மையிலேயே சொல்ல வேண்டும் என்றால் ரொம்ப ஒரு அமைதி, அப்புறம் ஒரு அதிரடி, அதற்கப்புறம் ஒரு அவதூறு அப்படின்னு அப்படி அப்படியே அவருடைய அரசியல் இருந்தது. டிடிவி அவர்களினுடைய அரசியல் தமிழ்நாடு முழுவதும் எப்பொழுதுமே ஒரு பேசுபொருளாக இருக்கும். அவர் எந்த ஊரில் நின்னாலும் அது பேசுபொருளாக மாற்றப்படும். அந்த அளவிற்கு தன்னுடைய அரசியலை கொஞ்சம் சாணக்கியத்தன்மையை எப்பொழுதுமே எடுத்துக்கிட்டு போவார். அரசியலை ஓரளவுக்கு சரியாக பேசுவார், அவருடைய செயல்பாடுகள் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காலம் நம்பப்பட்டது. அன்றைய காலங்களில் தான் ஆர்கே நகர் போன்ற இடங்களில் 20 ரூபா டோக்கன் மூலமாக அண்ணன் வந்து பெரிய பிரபலமாக இருந்தார். எப்பொழுதுமே செய்கிற தப்பு எதுவாக இருந்தாலும் அதை சத்தம் போட்டு செய்வாப்பில், சத்தம் போட்டு சொல்லுவார். சத்தம் போட்டு பேசுகிறவன் பொய் பேச மாட்டான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதனால் இவர் ஆணித்தரமாக அடித்து பேசிட்டு செய்வாப்பில். அப்படி இந்த 20 ரூபா டோக்கன் ஆர்கே நகரில் வெற்றி, அதிமுக திமுக அப்படின்னு ரெண்டு கட்சியுமே துவம்சம் பண்ணிட்டாப்புல அப்படிங்கிறது தான் அன்றைய காலத்தினுடைய அரசியல். இன்றைய இவருடைய அரசியல் மன்னார்குடியிலிருந்து அந்த பக்கம் தேனி வரைக்கும் உண்மையிலேயே அந்த அரசியல் அப்படியே ஒரு ரொம்ப ஒரு ஆழமான ஒரு அரசியலாகவே இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அரசியலில் இவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய செல்வாக்கு. இப்போ அண்ணன் டிடிவி எப்படின்னா முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர், இந்த கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் இவருன்னு நான் நினைக்கிறேன், அதுதான் உறுதின்னு நம்புகிறேன். இந்த பகுதிகளில் இருந்து மன்னார்குடி பகுதிகளில் இருக்கக்கூடிய இவர், இந்த பகுதிகளில் இவர்கள் தான் மன்னர்களாகவே அண்ணன் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் என்னுடைய மன்னர்குல மாணிக்கமாகவும் இது ஒரு அமமுகவினுடைய, அதாவது அதிமுகவினுடைய ஒரு சொத்தாகவும் இருந்தவர். அதற்கப்புறம் சொத்தாக இருந்தவர், கெத்தாக இருந்தவர், அதற்கப்புறம் என்ன நிலைமைக்கு தள்ளப்படுறாரு அப்படிங்கிறது தான் ஒரு விதமான கேள்விக்குறியும் கூட. எப்படி தான் மன்னாதி மன்னனாக இருந்தாலும் அதற்கப்புறம் ஒரு காலத்தில் மண்ணோடு மண்ணாயிருவாங்க அப்படிங்குவதற்கு ஒரு உதாரணமாகவும் இவருடைய வாழ்க்கையும் அரசியலும் ஒருவேளை இப்படி மாறிடுச்சா அப்படிங்கிற ஒரு விடயங்களும் இருக்குது.
தமிழக அரசியலில் இந்த தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகள் மிகவும் பலம் வாய்ந்தது. ஒரு சாதி, ஒரு சமூகம் அரசியலில் இன்றைக்கும் அசுர பலத்தோடு ஒரு சாதி சமூகம் இருக்குது அப்படின்னா, இன்றைக்கும் ஒரு சாதி சமூகம் அசுர பலத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சமூகம் இன்றைய முக்குலத்தோர் சமூகம் தான். எல்லா சாதி சமூகத்தினுடைய செல்வாக்கும் அரசியலில் சுத்தமாக மண்ணோடு மண்ணாக மங்கி போயிடுச்சு. ஆனால் இந்த முக்குலத்தோர் சமூகத்தினுடைய ஆதிக்கம் மட்டும் குறையலை. அம்பேத்கருக்கு மாலை போடுறதுக்கு ஏதாவது முட்டுச்சந்தில் போய் நின்று மாலையை போட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் பசும்பொன் திருமகனாருக்கு தங்க சிலையோடு கூட்டம் கூட்டமாக அப்படியே திருவிழாவாக அவர் ஐயாவை வணங்குறதுக்கு போகிறாங்க. அப்போ இதற்கு என்ன மிக முக்கியமான காரணம்? ஐயாவினுடைய ஆதிக்கமும் முக்குலத்தோரினுடைய அரசியலும் தான். பசும்பொன் திருமகனார் ஐயா அரசியல் பண்ணாரோ பண்ணலையோ அவர் எல்லாரையும் நேசித்தார். ஆனால் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகள் முழுவதும் முக்குலத்தோர் சமூகத்தை மட்டும்தான் நேசிக்குது அப்படின்பதற்கு ஒரு பெரிய உதாரணமும் கூட. இன்றைய காலங்களில் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முக்குலத்தோருக்கு தான் போகும். இந்த முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அம்மையார் சசிகலா, ஐயா ops, டிடிவி இவர்களை கொஞ்சம் சார்ந்து இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. டிடிவி அண்ணனுடைய அரசியலை நீங்கள் பார்க்கும்போது எல்லா நம்மளுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா தேனி பக்கம், இதெல்லாம் அந்த பகுதிகள் ஆண்டிப்பட்டி வரையில் போனீங்கன்னா எல்லா ஊர்களிலும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு காலகட்டங்களில் அண்ணன் டிடிவியினுடைய அரசியலில் வெறித்தனமாக இருந்தாங்க. கல்யாணம், காது குத்து எல்லா இடத்துலையுமே டிடிவி அவருடைய ஃப்ளெக்ஸு வச்சு கோடி கொண்டாடினாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லா இடத்துலையுமே டிடிவி ஒரு தனக்கென ஒரு அங்கீகாரத்தையும் தன்னுடைய அதிகாரத்தையும் தன்னுடைய ஜாதியினுடைய கெத்தையும் அவர் நிரூபிச்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் சொல்ல வேண்டுமானால் ஒரு சாதி சமூகம் அரசியலில் ஆண்டு கொண்டு இருக்கு, அரசியலில் வாழ்ந்து கொண்டு இருக்கு அப்படின்னா அது முக்குலத்தோர் சமூகம் மட்டும்தான். எண்ணற்ற சமூகம். அம்பேத்கர் அரசியலை கண்டுபிடிச்சாரு, அரசியல் சட்டங்களை எழுதினாரு, அப்படி இப்படின்னு சொல்லப்பட்டாலும் அம்பேத்கரோ அம்பேத்கரினுடைய பேரன் அம்பேத்கர் பேசப்படுகின்ற அளவிற்கு கூட அம்பேத்கருடைய வம்சாவளியில் உள்ளவங்களுக்கு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. ஆனாலும் இன்றைக்கு பசும்பொன் திருமகனார் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு என்னங்க, பிரதமர் வரைக்கும் குரு பூஜைக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு தமிழகத்தினுடைய ஒரு அரசியல். தென் தமிழகத்தில் எந்த ஒரு கட்சி ஒரு 70 இடங்களுக்கு வருதோ, 70 தொகுதிகள், 60லிருந்து 70 தொகுதிகள் இருக்கக்கூடிய தென் தமிழகத்தினுடைய வாக்குகள் தான் தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பாகவே இருக்குது. அதனால் நம்ம டிடிவி அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு போய் அமமுகவுக்கு போனார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இவர் மேலூரில் தான் முதல் முதலாக ஒரு கூட்டத்தை போட்டார். அந்த மேலூரில் போட்ட கூட்டம் உண்மையிலேயே வரலாறு காணாத அளவிற்கான ஒரு கூட்டத்தை அந்த மேலூர் சந்திச்சது. அந்த சந்தித்த மேலூரில் அன்றைய இருந்த அவர் செஞ்ச களப்பணிகளில் எண்ணற்ற இளைய தலைமுறைகள் தமிழ்நாடு முழுவதும் இவருடைய கட்சியில் தென் மாவட்டங்களில் முழுவதுமாக பயணித்தாங்க. இவரை நம்பினாங்க. இவரை நம்பி எல்லாருமே களத்தில் துணிச்சலாக பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பயணித்த இளைய தலைமுறைகள் ஒரு காலகட்டங்களில் கிட்டத்தட்ட பார்லிமெண்ட் தொகுதியில் தமிழ்நாடு முழுவதும் 71 இடங்களுக்கு மேலே, 71 இடங்களுக்கு மேலே கிட்டத்தட்ட அவர் அடைந்த வாக்குகள் என்பது அதிமுகவை தம்சம் பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு அவர் டிடிவி எப்பொழுதுமே ஒரு தனக்கென ஒரு நிலையான ஒரு வாக்கு சதவீதத்தை வைத்து கொண்டு இருந்தார். 71 இடங்களில் பாராளுமன்ற தேர்தலில் பட்டையை கிளப்பினார் அப்படின்னு டிடிவியை நம்ம சொல்ல முடியும். உண்மையிலேயே இதெல்லாம் நாம் நம்ப முடியாத தகவல்களும், ஐயோ என்ன இவர்னா அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கும் அந்த தேர்தலில் ஆச்சரியத்தையும், 2016 தேர்தல் நினைக்கிறேன், ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையுமே ஏற்படுத்தியது. டிடிவி அப்படின்னா அவர் வந்து நம்ம அந்த ஒரு படத்தில் திருமலை அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு ஜென்டில்மேனாக ஒரு கெத்தாக ஒரு வில்லன் இருப்பார். அரசுடா அரசுடா அப்படின்னு ஒரு ஜென்டில்மேன் மாதிரி இருப்பார். அந்த மாதிரி நீங்கள் அவர் அன்னை டிடிவி வந்து எப்பொழுதுமே ஒரு கெத்தாக இருப்பார் அப்படின்னு அந்த ஒரு அரசியல் செய்து கொண்டிருந்தவர் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. இப்போ ஆர்கே நகரினுடைய வெற்றிக்கு பின்னர் ஆர்கே நகரில் அடித்து வச்சு சொல்லி வச்சு ஜெயித்த முதல் ஆள் இவர் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லலாம். அதிமுக திமுகன்னு இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் தண்ணியை காட்டினார் அப்படின்னு சொல்ல முடியும். அரசியலில் இவருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம், இவருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் இன்னமும் குறையலை அப்படின்னு சொல்ல முடியும். ஆனாலும் இன்றைய நாட்களில் இவரினுடைய அரசியல் எப்படி போய்கிட்டு இருக்கு, இன்றைய நிலை என்ன அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். டிடிவியினுடைய அரசியலில் ஆனாலும் தொடர்ந்து சில காலங்களாக அவரினுடைய தடுமாற்றமான ஒரு அரசியல் தான் உண்மையிலேயே அவரினுடைய எதிர்கால அரசியலை ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்துமா அப்படிங்கிறது ஒரு தோணுது. டெல்லியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு காலத்திலையும் எப்பொழுதும் இந்த டெல்லி என்னை திகாருக்கு அனுப்பிச்ச டெல்லியை நான் சும்மா விட மாட்டேன், செத்தாலும் சாவேன், கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தவர் கடைசியாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இங்கே நமக்கு எழுப்பப்படக்கூடிய கேள்வி. அரசியல் எப்படின்னா ஆப்பு வைப்பாங்க, ஆப்பு வைப்பாங்க, முன்னாடியும் ஆப்பு வைப்பாங்க, பின்னாடியும் ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறது தான் அரசியல். அந்த ஒரு அரசியலை நம்ம அண்ணன் டிடிவி திடீரென மோடி தான் நாட்டினுடைய தலை சிறந்த மன்னர், மோடி இல்லைன்னா இந்தியாவே இல்லை, நான் ஒரு தேசத்தினுடைய பிதாமகன் அப்படின்னு சொல்லி டபார்னு பீகாரு, ஜகாரு, டெகாரு அப்படின்னு சொல்லி பல்டி அடித்தது தான் அரசியலில் உண்மையிலேயே எனக்கெல்லாம் ஏற்பட்டிருந்த ஒரு பேரதிர்ச்சி. ஒரு காலகட்டங்களில் டிடிவியின் மீது ஒரு பெரிய எனக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு நன்மதிப்பு இருந்தது. ஆனாலும் கெத்தான ஒரு அரசியல் தான் உண்மையிலேயே கெத்தா பாப்பாரு அப்படின்ற இருந்த ஒரு காலகட்டங்களில் பீகாரு திகாருன்னு போனதுக்கப்புறம் மீண்டும் அவர் ஒரு பக்கம் ஜம்ப் பண்ணி எப்பொழுதும் மறுபடி பிஜேபிக்கு போய் மன்னர் மோடி தான் முடிசூடா மன்னர் அப்படின்னு மாறினாரோ அன்றைய காலங்களிலிருந்து அவருடைய அரசியலில் ஒரு சின்ன தொய்வு வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லைங்க, அரசியல்வாதிகள்னால் உருட்டுவாங்க, பெரட்டுவாங்க, பொய் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்கு இவர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கெல்லாம் இருந்துச்சு, நிறைய பேருக்கு இருந்துச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் யார் வேண்டுமானாலும் விமர்சனம் பண்ணுவீங்க. டிடிவி போன்றவர்களை எப்பொழுதுமே விமர்சனம் என்பது அரசியல்னா விமர்சனங்கள் இருக்கும். ஆனால் அவ்வளவு பெரிய விமர்சனங்களை இவர் மீது திரிக்க முடியாத அளவிற்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை எப்படி சொல்லலாம்னா, ஊழல், அரசியல்னா ஊழல் இருக்கும், ஊழல் இல்லாத அரசியல்வாதிகள் இருக்க முடியாது. அப்படி இப்படி எல்லாமே எல்லா இடங்களிலும் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் நம்ம டிடிவி வந்து இப்போ சமீப காலங்களில் கொடுத்த பேட்டியின் வாயிலாக உண்மையிலேயே எதிர்காலங்களில் அவருடைய அரசியலுக்கு அவரே ஆப்பு வச்சுக்கிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு கேள்விக்குரிய ஏற்படுத்துது. ஓபிஎஸ் எப்படி பாஜகவை நம்பி இன்றைக்கு அநாத அரசியல்வாதியாக நின்றுக்கிட்டு இருக்காரு, அதே போல் இவருக்கு அந்த ஒரு நிலைமை வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏற்படுது. செத்தாலும் நான் ஜாவேன், பாஜகவை ஒழிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் இப்போ என்ன பண்ணார்? பாஜகவை தான் முடிசூடா மன்னர், மோடி தான் பாரதத்தினுடைய பிதாமகன், தேசத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இவரும் அந்த பக்கம் நானும் வந்து இந்தியாவினுடைய குடிமகன், முதல் குடிமகன் இவரும் போய் முட்டு கொடுத்துக்கிட்டு நின்னார். அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்போ ஒரு முறை இல்லை பல முறையும் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தார். ஒரு சமீப காலமாக திடீர்னு பாரதிய ஜனதா கட்சியோட முரண்பாடு ஏற்பட்டு, பாரதிய ஜனதா கட்சியோட முரண்பாடு ஏற்பட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமியை ஒரு காலம் ஏற்றுக்க முடியாது, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியை ஒரு காலம் ஏற்றுக்க மாட்டேன், எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஒரு காலம் ஏற்றுக்க மாட்டேன், என்டிஏ கூட்டணியில் நான் நீடிக்க மாட்டேன், நீங்களும் வேண்டாம், உங்கள் கூட்டணியும் வேண்டாம், நான் வெளியில் போகிறேன், எடப்பாடி பழனிசாமியை ஒழிக்காமல் விட மாட்டேன், துரோகி பழனிசாமியை நான் யாருன்னு காட்டுறேன், எல்லா இடங்களையும் தோக்கடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் நம்ம டிடிவி. அப்போ ஒருவேளை டிடிவி மீண்டும் ஒரு நல்ல ஒரு அரசியலை கையில் எடுக்கிறாரு போல, ஒருவேளை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு போல, தமிழ்நாடு முழுவதும் டிடிவி அடுத்த லெவலுக்கு போக போகிறாரு அப்படின்னு நான் உண்மையிலேயே நினச்சேங்க. ஆனால் டிடிவி இப்படி பொசுக்குன்னு எடப்பாடி பழனிசாமியை விட கேவலமாக அரசியல் பண்ணுவார்னு நினச்சி கூட பார்க்கலங்க. முக்குலத்தோர் சமூகத்திற்கு இப்படி ஒரு அவதூறை ஏற்படுத்துகிறாரு, இப்படி ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்துவாருன்னு கனவுல கூட நான் நினைக்கலங்க. முக்குலத்தோர் சமூகம்னா நம்ம பகுதிகள்னா ஒரு கெத்து, ஒரு தில்லு, ஒரு மீசை, ஒரு மீசை அப்படின்னு இருக்கும். இவர் என்னடான்னா ஒட்டுமொத்தமாக முக்குலத்தோர் சமூகத்தையே அடமானம் வச்சு குழி தோண்டி புதைச்சிருவாப்புல போல. இவர் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு தெரியல.
சமீப காலத்தில் கொடுத்த பேட்டியில் எடப்பாடி பழனிசாமி துரோகி, எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் கற்பிப்பேன், என்டிஏ கூட்டணியில் நான் இல்லை, இனிமேல் எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிப்பது தான் என்னுடைய லட்சியம், கொள்கை, கோட்பாடுன்னு சொல்லிவிட்டு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் கூட ஆகலை, அப்படியே பல்ட்டி அடித்து அப்படியா நாங்கள் கூட்டணியில் இருப்போம் அப்படிங்கிறாப்புல. ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும், ஆட்சியில் எங்களுக்கு பாதி கொடுத்தே ஆகணும், நான் போகிற கூட்டணி தான் ஜெயிக்கும், நான் ஆட்சியில் பங்கு வைப்பேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு இப்போ போய் எடப்பாடி பழனிசாமிக்கு வேட்டி விட்டு விடுற வேலையை பார்க்குறாரு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே டிடிவியினுடைய நிலைமையை இவ்வளவு பரிதாபமாக போயிருச்சு அப்படிங்கிறது தான். எடப்பாடி பழனிசாமி வேட்டி கட்டாமல் அன்றாயிரம் நிற்கும் போது அண்ணன் தான் போய் வேட்டி கட்டி அவருடைய மானத்தை காப்பாற்ற போகிறார் போல. இவருக்கு எதுக்கு இந்த வேலை அப்படிங்கிறது எனக்கு புரியலை. கவுண்டர்கிட்ட நம்மால் முக்குலத்தோர் கவுண்டர்கிட்ட அடமானம் வச்சுட்டாப்புல போல அப்படிங்கிறது எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாம் சாதியை வச்சு தான் ஓட்டு வாங்குறீங்க. அப்போ சாதியை வச்சு ஓட்டு வாங்கும்போது ஒரு சாதிக்குன்னு ஒரு நீதி இல்லையா? இல்லை சாதிக்குன்னு ஒரு மானம் இல்லையா? இல்லை சாதியெல்லாம் குழி தோண்டி புதைச்சிருவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இந்த இடத்துல நான் ஒரு கேள்வியை கேட்குறேன். டிடிவிக்கு யாரப்பா ஓட்டு போடுவீங்கன்னா, ஏன்னா ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவன் வந்து ஓட்டு போடுவான், தான் ஜாதிக்காரன் தான் ஓட்டு போடுவான். அப்போ தான் ஜாதிக்காரன்லாம் அப்போ இனிமே சிந்திப்பீங்களா? சிந்திச்சு செயல்படுவீங்களா? என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். டிடிவியோட அப்படியே எப்போதும் ஒரு கும்பல் இருக்கும், அப்படியே கலகலன்னு பேசுவாப்புல. சரி, இவர் பேசுகிறாரு, ஏதோ தமிழ்நாட்டில் ஏதோ ஒன்று செய்ய போகிறாருன்னு பார்த்தா இவர் எங்கே வேலியில் போகிற ஓனானை தூக்கி இவரே உள்ளே விட்டுக்கிட்டு இப்போ அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே இது டிடிவியினுடைய அரசியலில் இவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய சறுக்கல். இந்த இனிமே டிடிவியினுடைய அரசியலில் மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் ஒரு பெரிய சறுக்கலையும் டிடிவி சந்திப்பார். 2026 தேர்தலில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு நான் கூட நினச்சேன். ஆனால் டிடிவி என்ன பண்ணியிருக்கிறாரு, மறுபடியும் கூஜா தூக்க போயிட்டு கூஜாவில் எடுத்து மோடிக்கு பன்னீரை தெளிச்சு விட்டு இருக்க போகிறாப்புல இந்த டிடிவி. டிடிவிக்கு இந்த நிலைமையெல்லாம் தேவையான்னு கேட்டால், இல்லைன்னா டிடிவி திகாரி பீகார்னு போக வேண்டிய நிலைமை ஏற்படுமோ? ஒருவேளை அதனால் அடிபணின்ற ஒரு அரசியலுக்கும் ஒரு அடிமையாக ஒரு மாறிட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி மேலுது. ஆமாங்க, இதில் என்ன கேள்வி, என்னத்த கேள்வி, அதுதான் உண்மை. எப்பொழுதுமே அதிகார அரசியல், ரவுடிசம் அரசியலெல்லாம் என்ன ஆகும்னா கடைசியாக அடிபணிஞ்சுக்கிட்டு ஆமானுங்க ஆமானுங்க நான் எல்லா கொள்கையை எல்லாத்தையும் பண்ணிவிட்டேனுங்க, இனிமேல் பண்ண மாட்டேனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு டிடிவி தள்ளப்பட்டிருப்பது உண்மையிலேயே இந்த அரசியலில் டிடிவியினுடைய எதிர்கால அரசியலுக்கு ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல நம்ம முன்வைக்கிறோம். டிடிவி என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சிட்டாரு. இதில் வேற கௌரவமாக அவங்க அறிவிப்பாராம், இவர் அறிவிக்க மாட்டாராம். இதில் என்னங்க அது, அவங்க அறிவிச்சான்னா இவர் அறிவிச்சான்னா ரெண்டும் ஒன்று தானே.
இப்போ பாஜகவுக்கு கூஜா தூக்குற வேலையும் பாஜகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இவர் அங்கே போக போகிறாரு. அப்புறம் இவரும் பழனிசாமியும் எப்படி சந்திச்சுப்பாங்க, எப்படி பேசிப்பாங்க, இவருக்கு எத்தனை சீட்டு கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த தொகுதி கொடுக்க போகிறாங்க, இவர் எந்த சின்னத்தில் நிற்க போகிறாரு, இவர் நிற்கக்கூடிய சின்னத்தில் எடப்பாடி பழனிசாமி எப்படி ஓட்டு கேட்பார், ஐயையோ என்னமோ நாராயணா அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ அரசியல் என்பது கேவலம், அரசியல் என்பது அவலம், அரசியல் என்பது படுகேவலம், அரசியல் என்பது ஒரு சாக்கடை, அரசியல்வாதிகள் எப்பொழுதுமே அசிங்கமானவர்கள் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு உதாரணம் தேவையா அப்படின்னா அதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அடுத்த ஒரு அரசியல்வாதி அண்ணன் vaithiyalingam. vaithiyalingam ஒரத்தநாடு மன்னனுடைய தெலுங்கன்குடியில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு எம்ஜிஆரினுடைய ஒரு தீவிர விசுவாசியாக இருந்தவர். 1985 இந்த பகுதியில் ஒரு ஒன்றிய துணை செயலாளராக இருக்கிறாரு. 1995 தான் இவர் வந்து ஒன்றிய செயலாளராக மாறுறாரு. அதற்கப்புறம் 2001 அந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய தெற்கோ மேற்கோ பகுதியினுடைய மாவட்ட செயலாளராக மாறுறாருப்பில். மாவட்ட செயலாளராகிறாரு. 2006 முதல் முறையாக அவர் வெற்றி பெறாரு. 2001 வெற்றி பெறாரு. 2006, 2011, அதற்கப்புறம் 2021 3 முறை வெற்றி பெற்றவர் ஒரு முறை தோல்வி அடைகிறாரு. அதற்கப்புறம் மீண்டும் ஐயோ இப்படி ஒரு அரசியல்வாதியா, அதாவது இவரை பொறுத்த வரைக்கும் இவர் வெற்றி பெற்று இப்போ 2001, 2006, 2011, 2016 தோல்வி அடைகிறாரு. அதுக்கப்புறம் 2021 வெற்றி அடைகிறாரு. தொடர்ந்து 3 முறை வெற்றி பெற்றவரை எம் ராமச்சந்திரன் அடித்து தூக்குறாப்புல 3645 வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில் தோல்வி அடைகிறார். அதாவது 2001, 2006, 2011 இந்த 3 முறையும் வெற்றி பெற்று வனத்துறை, குடியிருப்புத்துறை, நகர்ப்புறத்துறை, குடிவசதி, ஏதோ குடிவசதியாக குடியீட்டு வாரியமாக இந்த மாதிரி துறைகளில் பல துறைகளில் இவர் அமைச்சராக இருந்தார். 2016 இவருடைய தோல்வி வெறும் 3645 வாக்குகள் தான். இப்படி வெறும் 3645 வாக்குகளை தோல்வி அடைந்ததுனால அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இவருக்கு ஒரு ராஜ்யசபா ஒதுக்கி இவருக்கு கொடுத்தாங்க. இவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கும் போது ஒரு நபரை பாருங்க, 1985 முதன் முதலாக ஒன்றிய துணை செயலாளராக இருக்கிறவர் 1995 ஒன்றிய செயலாளராக மாறுறாரு. அதற்கப்புறம் 2001 தான் இவர் மாவட்ட செயலாளராக மாறுறாரு. மாவட்ட செயலாளராக மாறிய பிறகு இவருக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. அதிலிருந்து தொடர்ந்து 3 முறை வெற்றி பெறுகின்றார். நான்காவது முறை எம் ராமச்சந்திரனிடம் திமுக வேட்பாளரிடம் 3645 வாக்குகளில் தோல்வி அடைகிறாரு. ஐயோ இவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, வெற்றி பெற்றவர் இப்படி தோண்டு போயிட்டாரே அப்படின்னு பார்க்கும்போது அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்ணுறாங்க, கவலைப்படாதீங்க வைத்தி, நான் உங்களுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வைத்திக்கு என்ன பண்ணுறாங்க, அவருக்கே வைத்தியம் பார்த்து விட்றாங்க. அவருக்கு வைத்திக்கு வைத்தியம் பார்த்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ராஜ்யசபா சீட்டை ஒதுக்கி கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் 2021 ஒரு தேர்தல் வருது. இந்த 2021 இந்த தேர்தலில் 2021 வந்த தேர்தலில் மீண்டும் இவர் என்ன பண்ணுறாரு, 28,000 ஓட்டு வித்தியாசத்தில் அதே எம் ராமச்சந்திரனை தோற்கடிக்கிறாரு. என்னடா அது, அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அரசியலில் அழிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு எதிர்பார்த்த vaithiyalingam என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில் எல்லார் வீட்லேயும் இரவோடு இரவாக போய் எல்லார்கிட்டையும் எனக்கு ஓட்டு போட்டுருங்க, எனக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு என்னை ஜெயிக்க வச்சிருங்க, எனக்கு ஜெயிக்க வச்சிருங்கன்னு சொல்லி அரசியல் வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டவர் அப்படின்னு சொல்லப்பட்ட என்று அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படி என்று உறுதி செய்யப்பட்ட vaithiyalingam 2021 தன்னை எதிர்த்து ஜெயித்த வெறும் 3645 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அந்த எம் ராமச்சந்திரன் திமுக வேட்பாளரை மீண்டும் தோற்கடித்து அந்த இடத்துல வெற்றி பெறாரு. அப்போ 2021 அவர் என்ன பண்ணுறாரு, கட்சியில் பயணிக்கிறார். இந்த கட்சியில் அதிமுகவில் ஏற்படக்கூடிய சர்ச்சைகள், பிரச்சனைகள் இதிலிருந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஓபிஎஸ் பல்வேறு விதமான போராட்டங்களோடு இருக்கிறாரு. ஓபிஎஸோட இவரும் இருக்கிறாரு. ஓபிஎஸ் போய் அங்கே போய் தர்ம யுத்தம் பண்ணுறாரு, இவரும் பண்ணுறாரு. ஓபிஎஸோட சேர்ந்து அத்துக்கிட்டு எல்லாம் வர்றாங்க. அவர் ஓபிஎஸ் அவர் ஒரு செயலாளர், பொதுச் செயலாளர்னா இவர் ஒரு துணை செயலாளராக இருக்கிறாரு. ஓபிஎஸ்க்கு அடுத்து இவர் ஒரு இடத்துல இருக்கிறாரு. இருந்ததே 3-4 பேர் தான், அதில் இவரும் ஒருத்தர். அப்படி இருந்த இவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுது. இவர் அவருக்கு பக்கபலமாக இருக்கிறாரு. ஓங்கி ஓபிஎஸ் சொல்லும் போதெல்லாம் நான் ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டுடா அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் காரணமே இந்த vaithiyalingam தான். கடைசியில் ஓபிஎஸ் போகிற வண்டியிலெல்லாம் ஒரு பின்னாடி ஒருத்தர் ஓடி ஓடி போய் ஒரு எம்எல்ஏ உட்காந்து உட்காந்து கதவை திறந்துடுவாப்புல ஓபிஎஸ்க்கு. அவர் தான் முருகானந்தம். அவர் ஒரு எக்ஸ்எம்எல்ஏ. திடீர் திடீர்னு இங்கிலீஷில் பேசுகிறேன்னு சொல்லி விவாத நிகழ்ச்சிகள் எல்லாம் நெறியாளரே குழப்பி விட்ருவாப்புல. அவர் பேசுகிற த தூ தா தூ அப்படின்னு பட்லர் இங்கிலீஷ்லாம் பார்க்கும்போது ஐயோ அமெரிக்காவில் இருக்கிறவனுக்குலாம் இங்கிலீஷை மறந்து போயிருன்னு சொல்லலாம். அந்த எக்ஸ்எம்எல்ஏ ஒரு வழக்கறிஞராக இருக்கிறவர் சமீபத்தில் ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னாடி அப்படியே அங்கேருந்து ஓடி போய் திமுகவோட சேர்ந்துட்டு நானும் திமுகவோட இணைஞ்சிட்டேனுங்க அப்படின்னு சொல்லி பேட்டியை கொடுத்துட்டு அவரும் செட்டில் ஆகிட்டார். அதற்கப்புறம் சரி திடீர்னு பக்கத்திற்கு பக்கம் பரவசம்னு வந்துச்சு. ஒரு மாதங்களுக்கு முன்னதாகவே இவர் இணைவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இவர் என்ன பண்ணார், ஒரு மாதங்களுக்கு முன்னாடி வந்துடுவார்னு எதிர்பார்த்தோம். கடைசியில் பார்த்தா இவர் நம்ம ஆளு கொஞ்சம் அசந்து போயிட்டாப்புல போல். அதற்கப்புறம் திடீர்னு ஒரு 2 நாளாக கொஞ்சம் அரசு புரசலாக பேசப்பட்டுச்சு. 2 நாட்களாக அரசு புரசலாக பேசப்பட்ட உடனே நம்ம ஐயா vaithiyalingam இன்றைக்கு காலையில் திமுகவில் இணைஞ்சிட்டார். நான் அவர் திமுகவில் இணைய போகிறாருன்னு சொன்ன உடனே ஒரு காணொலி ஒன்று பதிவு பண்ணேன். என்ன ஒரு காணொலி நம்ம பதிவு பண்ணேன்? வைத்தியலிங்கத்துக்கிட்ட பேட்டி கேட்டால் என்ன சொல்லுவார் தெரியுமா அப்படின்னு சொல்லி நான் ஒரு காணொலி ஒன்று ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நான் சொன்னேன், இல்லைங்க அதில் என்ன இருக்குது, திமுகவில் தான் எங்கள் முன்னாடி எங்கள் தலைவர் எம்ஜிஆர் இருந்தார், அது பக்கத்தில் அதிமுகன்னு போட்டிருந்தாங்க, அதுக்கு வந்து அவர் அதிமுகன்னு பேர் வச்சுக்கிட்டாரு. இப்போ என்ன திமுகவில் தானே எங்கள் தலைவர் இருந்தார், நான் போய் திமுகவில் இருந்துருவேன் அப்படின்னு சொல்லுவார்னு நான் நினச்சேன். இவர் என்ன சொல்லிட்டார்னா, இந்த கட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது, திமுகவை உருவாக்குனது எங்களுடைய தாய் கழகத்தினுடைய எங்கள் அண்ணா தான், அதனால அது ஒரு தாய் கழகம் தான் எங்களுக்கு, அதனால எங்களுக்கு வந்து எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அதனால நான் தாய் கழகத்தில் இணைஞ்சிட்டேன். எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வந்து சரி கிடையாது, எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அதிகாரம் பண்ணுறாரு, அதனால அந்த கட்சி இவ்வளோ பயணிக்கிறது இனி வரும் காலங்களில் சரிப்பட்டு வராது. அப்புறம் ஏங்க உடனடியாக வந்து சேர்ந்தீங்க, ஏன் ஓபிஎஸ்ஸை விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க தேர்தல்லாம் வந்துடுச்சு, இனிமேல் அவர் போய் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு நம்ம தேர்தல் நடக்கும், அந்த இது வழக்கு நடக்கும், வழக்கு நடக்கிறதுக்குள்ளே ஓபிஎஸ் காணாமல் போயிடுவாப்புல, இது எதுக்கு எனக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு கொஞ்சம் நானாக பில்டப் பண்ணிக்கிறேன். இவர் நினச்சிக்கிட்டு இவர் தேர்தல் வரப்பு வந்துடுச்சு, இனிமேல் ஓபிஎஸோடு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது, அதனால நான் வந்துட்டேன், நான் வந்து சேர்ந்துட்டேன், எனக்கு ஒரு துண்டை போட்டிருந்தாங்க, நான் அந்த துண்டில் வந்து துண்டை பிடிச்சிட்டு நான் ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் இதிலிருந்து ஒரே ஒரு விடயத்தை மட்டும் தெரிஞ்சு கொள்ளுங்க. அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போகிறாங்க, திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு வர்றாங்க. அதிமுகவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 8 அமைச்சர்களுக்கு மேலே அங்கே இருக்கிறாங்க. ஐஏஎஸ் கண்ணப்பனை அவங்க இவங்க செந்தில் பாலாஜி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இந்த அதிமுகவிலிருந்து போய் அந்த கட்சிகளில் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு 8 அமைச்சர்களுக்கு மேலே பக்கபலமாக இருக்கிறாங்க திமுகவுக்கு. அப்போ எம்ஜிஆர் எங்கேருந்து வந்தார்? திமுகவிலிருந்து தான் எம்ஜிஆர் வந்தார். திமுக திமுகவுக்கு முன்னாடி காங்கிரஸில் செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். திமுக அப்புறம் காங்கிரஸோட இணைஞ்சு இருந்தாங்க. அதற்கப்புறம் எம்ஜிஆர் என்ன பண்ணார், இங்கே வந்து தனியாக திமுக அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆவை போட்டு விட்டு சோழியை முடிச்சு விட்டாப்புல. அப்புறம் எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தார். இப்போ அதனால இவங்க 2 பேரும் இவர் என்ன சொல்கிறாரு, அது எங்களுக்கு தாய் கழகங்க, எங்கள் அண்ணா தானே உருவாக்குனாரு, எங்கள் அண்ணா அங்கேயும் இருப்பார், எங்கள் அண்ணா இங்கேயும் இருப்பார், அதனால நாங்கள் எங்கே வேணாலும் இருப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமையாக சொல்லிட்டாரு. இப்போ நீங்கள் தேர்தலினுடைய வாக்குறுதிகள்லாம் பார்க்கும்போது திமுகவினுடைய வாக்குறுதிகளை காப்பி அடித்து தான் அதிமுக சொல்லும். அம்மையார் ஜெயலலிதா இருந்த வரையில் அம்மையாருடைய திட்டங்கள் உண்மையிலேயே சிறப்பான ஒரு திட்டங்கள் தான், யாரும் சொல்ல முடியாத ஒரு திட்டங்கள் தான். ஆனால் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவ்வளோ பெரிய செயல்பாடுகளோ திறனோ தமிழில் எழுதி வச்சு பேசுகிறதுக்கோ அதை வந்து ஒரு உச்சரிப்புகள்லாம் எந்த விதமான ஒரு தகுதியும் இல்லாமல் இருப்பதனால அவர் என்ன பண்ணுவாப்புல, அவர் 1000 ரூபா கொடுக்குறாரா, நான் 2000 தர்றேன், அவர் பெண்களுக்கு பஸ்ஸு பேருந்து இலவசமாக, நீ ஆண்களும் ஏறிப்போ இப்படின்னு ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதனால் இதெல்லாம் பார்த்த எடப்பாடி ஆட்சி சரியில்லைங்க அப்படின்னு சொல்லி கடைசியில் பிச்சுக்கிட்டு வந்துட்டாப்புல. இப்போ நம்ம ஓபிஎஸ் தைரியமாக இருந்தார்ல, நான் ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டு, நான் கடைசியில் 1.5 டன் வெயிட்டும் இந்த பக்கம் வந்துடுச்சு. இப்போ ஓபிஎஸ்க்கு நடுவில் ஒரு பக்கத்தை காணோம் அப்படிங்கிற ஒரு அரசியல் வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கு. இதுவரையில் நீங்கள் அனைவரும் சிந்தித்து செயல்படுங்க. அதிமுக திமுக வேறு வேறு இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். இப்போ அரசியல்வாதிகள்லாம் தீவிரமாக இறங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சிந்தியுங்கள் இளைய தலைமுறைகளை, சிந்தித்து செயல்படுங்க. இப்போ அதிமுகவும் திமுகவும் ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் மாறி மாறி ஓட்டு போட்டீங்க அப்படின்னா அந்த ஓட்டு போடுவதும் ஒன்று தான், நமக்கு நாம் மருந்து குடிச்சுக்கிறதும் ஒன்று தான். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சிகளை தவிர்த்து நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வரப்போவதற்கான எதிர்காலத்தில் இளைய தலைமுறைகளுக்கு வாய்ப்பில்லை. தயவு செய்து அதிமுக திமுக இந்த கட்சிகளுக்கு மட்டும் வாக்களிக்காதீங்க. இந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய அமைச்சர்களையோ முதலமைச்சர்களையோ எம்எல்ஏக்களையோ எம்பிக்களையோ தயவு செய்து நம்பாதீங்க. புதிய ஒரு நிர்வாக கட்சிகளை உருவாக்குங்க, புதிய வேட்பாளர்களை தேர்ந்தெடுங்க. அதுதான் தமிழகத்தினுடைய அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும். தயவு செய்து இளைய தலைமுறைகளாகிய நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். 1.25 கோடி பேர் இளைய தலைமுறைகள் இருக்கிறோம். மாற்றம் என்பது நம்மிலிருந்து வரட்டும், நமக்குள் பிறக்கட்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.